ஹாய் படிஸ், இன்றைய காணொலியில தமிழ்நாட்டினுடைய விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அழகிய கிராமத்துல காதலிச்சு திருமணம் பண்ண கணவன் மனைவிக்குள்ள விரிசல் ஏற்பட்டு கணவன் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்த பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsarinvestigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 2012ஆம் காலகட்டத்திலிருந்து 2015ஆம் காலகட்டம் வரைக்கும் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது நடராஜன் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நினைச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய நெருங்கிய நண்பர் இறந்த பிறகு ஏற்பட்ட நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மின்னஞ்சலை அனுப்பிய நடராஜன் இருக்கார் இல்லையா, அவருடைய நெருங்கிய நண்பரின் பெயர் ஹரிங்க. அவருடைய பின்புலத்தை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்புங்க அந்த ஹரி அப்படின்றவருக்கு வந்து ஒரு 5 வயசு இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் அவருக்கு அப்பா அம்மா கிடையாதுங்க. அதனால வந்து ஆசிரமத்தில் வளர்ந்துட்டு இருந்திருக்காரு. அதே நேரத்தில் ஒரு கணவன் மனைவி கொஞ்சம் வசதியாக இருக்கக்கூடிய ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாமே. அந்த ஃபேமிலிக்கு ஒரு குழந்தையே இல்லையாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கு வந்தோம்னா குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அதே சமயத்தில் இந்த ஹரி இருக்கார் இல்லையா ஆசிரமம், அதே ஆசிரமத்துக்கு வந்த பிறகு இந்த ஹரி கிட்ட வந்து பேச ட்ரை பண்றாங்க. பேசினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பிடிச்சி போயிருது. உடனே இந்த பையனை வந்து நம்ம தத்தெடுத்து வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி எல்லா ப்ரொசீஜருமே முடிச்சுட்டு அந்த பையனை வந்து வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு இந்த ஹரின்றவருக்கு பிடிச்ச படிப்பா இருக்கட்டும், அவருக்கு பிடிச்ச பைக்கா இருக்கட்டும், அவர் நினைச்ச எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்டு அவர் வந்து செல்லமா தாங்க வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த ஹரியை தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா பேர் கண்ணனுங்க, அவங்களுடைய அம்மா பேர் ஈஸ்வரிங்க. அப்படி இருக்கல இந்த ஈஸ்வரின்றவங்களுக்கு வந்து ஒரு கூட பிறந்த தம்பி இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபேமிலியும் கொஞ்சம் பக்கத்துல இருந்திருக்காங்க. அவங்க ஒரு வெல் செட்டில் ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்க இவங்களுடைய தம்பிக்கு ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அவங்களுடைய பேர் வித்யா. கிட்டத்தட்ட 2012ஆம் காலகட்டத்தில் இந்த ஈஸ்வரியோட தம்பி பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, வித்யா அப்படின்றவங்க, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய அத்தைக்கு மாமா வீட்டுக்கும் அடிக்கடி போக வர இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த ஹரின்றவரை போக வரப்ப பாக்குறப்ப பேசுறப்ப வந்து காதல் வாய்ப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஹரின்றவரை கூப்பிட்டு நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஹரி கொஞ்சம் காலங்கள் வந்து தயங்கினாலுமே ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி நம்மளும் காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இரண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் உங்களுடைய காதல் வந்து இரு வீட்டாருக்குமே தெரிஞ்சிருச்சுங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஹரியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, ஈஸ்வரி குடும்பம், அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கங்க. நம்ம பையன் தானே, அவங்கள அந்த பொண்ணு நம்ம சொந்தக்கார பொண்ணு தானே, நம்ம சேர்த்து வச்சலாம்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு வீட்டில் வந்து சம்மதிக்கவே இல்லைங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹரின்றவர் நீங்கள் இப்போ நீங்கள் தத்தெடுத்தே வளர்த்தாலுமே அந்த பையனோட அம்மா அப்பா ஒரிஜினல் அம்மா அப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்க யாரு, அவனுடைய குலங்கோத்திரம் என்ன, அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்காருங்க.
அதனால வந்து இந்த திருமணத்துக்கு அவர் ஒத்துக்கவே கிடையாதுங்க. அதுக்கும் மீறி இந்த ஹரி இருக்கார் இல்லையா, அந்த ஹரியை கூப்பிட்டு ஒரு விஷயமா தனியா மிரட்டி சொல்லியிருக்காருங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எவ்வளவோ சொல்றேன், இதை கேட்டுட்டு அப்படியே நீ ஒதுங்கி போறதா நல்லது, இதே மீறி என்னுடைய பொண்ணை காதலிக்கிறேன் பின்னாடி சுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, நீ கல்யாணமே ஒருவேளை பண்ணாலுமே என் பொண்ணை உங்ககிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சிருவேண்டா, அது மட்டும் இல்லாம உன்னைய முடமாக்கி போட்டுருவேண்டா அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காருங்க. ஆனா இந்த விஷயத்தை எல்லாமே பெருசாவே எடுத்துக்கலங்க இந்த ஹரின்றவர். ஏன்னா அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா தானே இருந்திருக்காங்க வித்யா அப்படின்றவங்க. அதனால இவங்களோட ஒரு வீட்டார் சம்மதத்தோட அவங்களுடைய அப்பா அம்மா சம்மதமே இல்லாம அந்த பொண்ணு வந்து இவரோட ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஹரின்றோடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, ஈஸ்வரி குடும்பம், அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அதே மாதிரி அவங்களோட பொண்ணு வீட்டுல வந்து சம்மதிக்கவே கிடையாது. இருந்தாலுமே பரவாயில்ல நம்ம இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஹரி வீட்டிலே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருட காலகட்டத்திற்கு பிறகு இந்த ஹரிக்கும் வித்யாவுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்குதுங்க. அப்படி ஆண் குழந்தை பிறந்த சில மாதங்களே இந்த வித்யாவோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ஹரியோட வீட்டுக்கே தேடி வந்துறாங்க. அப்படி தேடி வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒன்றும் நினைச்சுக்காதீங்க, நாங்கள் எவ்வளோ கோவத்தில் அப்படி பேசியிருப்போம், அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காம எங்களை மன்னிச்சுக்கோங்க, எங்களை ஏற்றுக்கோங்க, எங்களால் எங்களுடைய பேரனை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதுருக்காங்கங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஹரி என்ன பண்றாருன்னா, சரி நம்ம ஃபேமிலியோட தானே இருக்கோம், ஆனால் நம்மளுடைய மனைவி வந்து இப்படி தனிமையில தானே வாடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் அப்பா அம்மா மேலே ஆசை இருக்கும்ல, பாசம் இருக்கும்ல, அதனால ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதுவுமே பெருசாக எடுத்துக்கலங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு பிறகு இவங்க எல்லாருமே பாசமா இரு வீட்டாருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்கங்க. எந்த பிரச்சனையுமே இல்லாம தான் போயிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு பிறகு தாங்க இந்த ஹரியோட வாழ்க்கையில உடம்பால ஒரு பிரச்சனை ஏற்பட்டு பேரடி உலக காத்திருந்துச்சு. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹரி என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சொந்தமா ஒரு டிராவல்ஸ் வச்சிருக்காருங்க. இந்த கார்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து வாடகைக்கு விடுறது அந்த மாதிரி டிராவல்ஸ் வச்சிருக்காரு. அப்படி வச்சிருந்தாலுமே அவர் வந்து மேனேஜர் சீட்ல வந்து உட்கார போறது கிடையாதுங்க. ஏன்னா இவர் வந்து துருதுருன்னு இருக்கக்கூடிய ஆளு. அதனால என்ன பண்றாருன்னா, அடிக்கடி இவரே வந்து லாங் டிரைவ் போறது, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்களோட போறது, வேற எதுவும் அர்ஜென்ட் வேலை அப்படின்னா அந்த கார் எடுத்துட்டு போறது, அந்த மாதிரி செயலில் வந்து ஈடுபட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல வந்து வீட்டுல உங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க மனைவி மற்றும் அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்க கிட்ட இந்த டிஃபன் கட்டி சாப்பாடு அந்த மாதிரி வாங்கிட்டு போக மாட்டாருங்க. வெளியே ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடுவாரு. இதே செயலில் ஈடுபட்டு இருக்கிறனால கிட்டத்தட்ட திடீர்னு என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய உடம்புக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க. உடனே உங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த ஈஸ்வரி அவங்களுடைய அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதை நீ சாதாரணமா எடுத்துக்காத தம்பி, பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருந்தா போய் செக் பண்ணிக்கோ அப்படின்றாங்க. ஆனா இந்த ஹரின்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அதை வந்து பெருசாவே எடுத்துக்கலங்க, ஈஸியாக விட்டுட்டாரு. எப்படியும் கொஞ்ச நாள் சரியாயிரும்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. ஆனா அதுக்கு பிறகு தாங்க இவருக்கு மறுபடியும் மறுபடியும் உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாக ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹரிகரனோட அப்பா அம்மா அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வீட்டுல இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த ஹரி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய கார் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட காலையில ஒரு 12 மணி இருக்குங்க. அந்த சமயத்துல வீட்டுக்கு வந்தவர் என்ன பண்றாருன்னா, அப்படி மயங்கி சுருண்டு கீழே விழுந்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி மயங்கி இருக்கா, காலையில இருந்து சாப்பிடல அப்படின்னு கேட்கறாங்க. உடனே ஹரின்றவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் சாப்பிட்டுட்டேமா, ஆனா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, திடீர்னு எனக்கு அடிவயிறு வலிக்குது, ரொம்ப வலி தாங்க முடியல அப்படின்னு இருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருக்க மருத்துவமனை கூட்டிட்டு போய் செக் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சும்மா ஒரு அல்சரா கூட இருக்கலாம், வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்றாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மருந்துகளை கொடுத்துட்டு இவர் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுறாங்க. ஆனா அன்றையில இருந்து இவருக்கு அடிவயிறு வலிக்கிறது வந்து போகவே இல்லைங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுநீரக கோளாறு இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட நோய்களும் ஒரு வர ஆரம்பிச்சிருக்குங்க. இப்படி ஹரி அடிக்கடி துடிக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா வந்து அவருடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை வந்து நம்ம கேர்லெஸ் எடுத்துக்க கூடாது, கொஞ்சம் சீரியஸ்னஸாக நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இவங்களுடைய குடும்ப நல மருத்துவர் ஒருத்தர் இருந்திருக்காங்க அதே ஊரில். அந்த டாக்டர்கிட்ட போய் கூட்டிட்டு போறாங்க. அப்படி அந்த டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் எல்லா செக்கப்பையும் முடிச்சதுக்கப்புறம் அந்த டாக்டர் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு உங்களோட குடும்பத்துக்கு பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் என்ன சொன்னார்னா, நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை நீங்க கொஞ்சம் மனம் தளராம கேளுங்க அப்படின்றாங்க. உடனே உங்களுடைய ஃபேமிலி என்ன சொல்றாங்கன்னா, சொல்லுங்க நாங்க கேட்கறோம்னு சொல்றாங்க. உடனே அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ஒண்ணும் இல்ல, உங்களுடைய பையனோட உடம்புல ரத்தத்துல வந்து உப்பு சத்து அதிக அளவுல கலந்துருக்குது, அதனாலதான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, ஆல்ரெடி சிறுநீரக கோளாறும் ஏற்பட்டிருக்க மாதிரி தெரியுது அப்படின்றாங்க. இதை கேட்ட உறவினர்கள் வந்து என்ன ஆச்சு, ஏன் இப்பெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லையே, அவன் நல்லா தானே இருந்தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இந்த டாக்டர் என்ன கேட்டிருக்காருன்னா, சாப்பாடு எங்க வெளியே ஹோட்டலில் அதிகமாக சாப்பிடுவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாங்க கொஞ்ச நாளாக தான் அப்படி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கான், ஆனால் இத்தனை நாளாக அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக தான் அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அதனால இப்படி எதுவும் பிரச்சனையா இருக்குமா எதுவும் தெரில, திடீர்னு தான் வயிறு வலிக்குது வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அதனால தான் அந்த பையனோட உடம்புல வந்து உப்பு சத்து அதிகமாயிடுச்சு, அதுவும் ரத்தத்திலே கலந்துட்டதுனால சிறுநீரக கோளாறு மட்டும் ஏகப்பட்ட உள்ள வந்து வீரியம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, இதனால நீங்க நிறைய செலவழிச்சு தான் உங்களோட பையனை வந்து நீங்க காப்பாற்ற முடியும் அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட குடும்பத்தார்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா, காசுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் எவ்வளவு வேணாலும் செலவழிக்கிறோம், என்னுடைய பையனை வந்து நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமா என்ன செய்யணும் அப்படின்ற ப்ரொசீஜரை பூரா பேசி முடிச்சுட்டு அவங்களுடைய பையனை வந்து வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துறாங்க. அதுக்கு பிறகு இந்த ஹரியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் பூரா என்ன பண்றாங்கன்னா, நம்மளோட பையனை எப்படி அட்மிட் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனால அட்மிட்டே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அன்றைய ஒரு நாள் மட்டும் வீட்டில் இருந்துட்டு மறுநாள் என்ன பண்றாங்கன்னா அந்த மருத்துவமனைக்கே கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அதே மருத்துவமனையில இருந்துட்டு ஒரு 15 நாள் கழிச்சு அவரை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா அப்படி கூட்டிட்டு வந்தவங்க வந்து சாதாரணமாக கூட்டிட்டு வரலாங்க, அவர் வந்து ஒரு நடைப்பிணமாக தாங்க கூட்டிட்டு வராங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உப்பு சத்து வந்து ரத்தத்தில் அதிக அளவு கலந்துருந்துச்சு இல்லையா, அதனால வந்து ஆல்ரெடி கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கையில வந்து இந்த லெஃப்ட் கையில வந்து ஒரு ஊசி மாதிரி குத்திருக்காங்க, ஆட்டோமேட்டிக் மிஷின் மாதிரி. அந்த மிஷின் ஓடிட்டு இருக்க வரையும் தாங்க இவருக்கு வந்து அந்த ரத்தம் ஓட்டம் அதிகமாக இருக்கும். அது நின்றுச்சுன்னா உடனே அந்த ரத்த ஓட்டம் கொஞ்சம் கம்மியாகி உயிருக்கே ஆபத்தாக கூட ஏற்படலாம். அதிக அளவுக்கு டீ குடிக்கக்கூடாது, அதிக அளவுக்கு தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் சொல்லி தாங்க இவங்களை வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்படி இந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்க அந்த ஏரியா மக்கள் இருக்காங்க இல்லையா, இவரை வந்து டெட் பாடி டெட் பாடி அப்படின்னு சொல்லி தாங்க கூப்பிட்டுருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரொம்ப ஆள் கொஞ்சம் பாடி கட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனால் இந்த நோயால் பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் அவருடைய உடம்பே மெலிஞ்சு போயிடுச்சு. நான் கிண்டலுக்காக சொல்லலைங்க, அவர் வந்து அப்படிதான் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மின்னஞ்சல் அனுப்பிச்சவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹரிக்கு தினமும் ஊசி போட்டாதாங்க அவரால் இருக்க முடியும் கண்ட்ரோலா, இல்லைன்னு வைங்களேன் ஏதாவது உடம்புல பிரச்சனையை எதிர்மறையாக கொண்டு வந்து அவருக்கு உயிருக்கே ஆபத்தாக கூட முடியலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவர்கள் சொல்லி அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க போலங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் 2 மாதங்கள் கடந்து போனது பிறகு என்ன பண்றாங்கன்னா, இந்த வித்யா இருக்காங்க இல்லையா, அந்த ஹரியோட மனைவி, அவங்களுடைய அப்பா அம்மா வந்து இந்த வித்யா வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்படி வீட்டுக்கு கூப்பிட்டவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பொண்ணோட மனசை மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா அவனே செத்து போயிடுவாமா, நீ எதுக்குமா ஒரு குழந்தைய வச்சுட்டு இப்படி கஷ்டப்பட்டு இருக்க, நாங்கள் வேற இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அப்படியே உனக்கு விருப்பம் இல்லையா, எங்கள் வீட்டிலே சந்தோஷமா இருமா, நீ எங்களோட மகாராணி, நீ அந்த வீட்டில் போய் கஷ்டப்படக்கூடாதுமா, அப்படி நோய்வாய்ப்பட்டவங்க கூட நீ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லி அவங்க இந்த பொண்ணோட மனசை மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை அப்புறம் கேட்டால் அவங்களுடைய பொண்ணு வித்யா இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி மனசு மாறிட்டாங்கங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய கணவரை வந்து அவங்க வந்து அடிக்கடி போக வர பார்க்க வரவே இல்லாமல் இவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே போகவும் வரவும் இந்த மாதிரியே செயலில் ஈடுபட்டு இருக்காங்கங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு 3 மாதங்கள் போன பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஹரி அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கே நேரடியாக போய் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உங்களுடைய பையனோட வாழ விருப்பம் இல்லை, அதனால நான் வந்து இந்த வீட்டை விட்டு நான் கிளம்புறேன், இனிமேல் இந்த வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன் அத்தை அப்படின்றாங்கங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய அப்பா அம்மா அந்த கண்ணன் மட்டும் அவங்களுடைய மனைவி ஈஸ்வரி இருக்காங்க இல்லையா, ஹரியோட அப்பா அம்மா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னம்மா அப்படி சொல்ற, ஆசை ஆசையா காதலிச்சு இப்படி கல்யாணம் பண்ணீங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்கன்றக்காக தானே கல்யாணம் பண்ணி வச்சது, ஒரு பிரச்சனை அப்படின்னு நீ வந்து இப்படி பிரிஞ்சு போறது நியாயமாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அவங்களுடைய இந்த ஹரியோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வந்து அப்பா அம்மா சொல்றதா நான் கேட்பேன், அது மீறி என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்படியே அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருக்காங்க. அப்படி இந்த ஹரின்ற நபரை அவங்களுடைய மனைவி வித்தியா விட்டுட்டு போனாங்க இல்லையா, அதனால இவர் என்ன பண்றாருன்னா, ஏற்கனவே உடம்பால பாதிக்கப்பட்டு ரொம்ப வேதனையில் இருக்காரு. இவங்க மனைவி இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே, குழந்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்களே, நம்ம பார்க்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடய ஏங்கி போய் தெரிஞ்சிருக்காருங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களா. அதுக்கு மேல இவரால வந்து அந்த ஏக்கத்தை வந்து இவரால் கட்டுப்படுத்தவே முடியலங்க. உடனே என்ன பண்றாருன்னா, ஒரு செய்யக்கூடாத ஒரு தவறை செய்யறாருங்க. அப்படி என்ன செய்யறாருன்னா, மெல்ல மெல்ல நடந்து ஒரு ஒயின் ஷாப் கிட்ட போயிட்டு அங்கே போய் ஒரு கோட்டரை வாங்கி அடிச்சிருக்காருங்க. அப்படி அடிச்சா அன்றைய நள்ளிரவே அவருக்கு வந்து உடம்பு முடியாம வந்துருச்சுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உப்பு சத்து ரத்தத்துல கலந்துருச்சு, அப்படி அதிகமாயிருச்சு அப்படின்னா அவங்களால தண்ணியவே குடிக்க முடியாதுங்க, ஒரு அளவாக தான் இருக்க முடியும். ஆனா இவர் வந்து இந்த கோட்டர் சரக்கு அடிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சைடு எஃபெக்டாக காமிச்சிருக்குங்க. சிறுநீரே போக முடியாம ரொம்ப பெரிய பாதிப்பை உள்ளாகி உடனே இவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, மருத்துவமனைக்கு அவசர அவசரமா போய் சேர்த்துருக்காங்க. அப்படி மருத்துவமனைக்கு சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாள்லயே இந்த மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய பையனை வந்து எங்களால் காப்பாற்ற முடியாது, இன்னும் ஒரு 24 மணி நேரம் தான் டைம் அந்த பையனுக்கு, அதுக்கப்புறம் அவனோட உயிர் போயிடும்னு சொல்லி டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. சொன்னது கேட்டால் அவங்களுடைய அப்பா அம்மா மட்டும் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய நட்ராஜ் இருக்கார் இல்லையா, அவர் அங்கே பக்கத்துல இருந்திருக்காரு. எல்லாருக்குமே வேதனை தாங்க முடியலங்க. அந்த சமயத்துல இந்த ஹரி இந்த பெட்ல படுத்திருக்காரு இல்லையா சீரியஸா, அந்த சமயத்துல அவர் பேசவே முடியலங்க, சைகையால காட்டிட்டு இருக்காரு. என்னோட மனைவி என்னோட குழந்தையும் கூட்டிட்டு வர சொல்லுங்க, பார்க்கணும், கடைசியா அவங்கள பார்த்துட்டு நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிருக்காருங்க. ஆனா இவங்க எவ்வளவோ தடவை ஃபோன் அடிச்சு பார்த்துருக்காங்க, பக்கத்துல ஆள்லாம் அனுப்பிச்சு விட்டு பார்த்துருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல இருந்து இந்த வித்யா வீட்டுல இருந்து யாருமே வந்து பார்க்கலங்க. அந்த நேரத்துல இந்த ஹரி இருக்காரு இல்லையா, அந்த மருத்துவமனையிலே இவரோட உயிர் இப்படி பிரிஞ்சு போயிருதுங்க. அதுக்கு பிறகு இந்த ஹரியோட அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த பையனோட உடலை தூக்கிக்கிட்டு அவங்களுடைய உறவினர்கள் பூரா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவருக்கு இறுதி சடங்கு நடத்தலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கே கொண்டு வந்துடுறாங்க. அப்படி கொண்டு வந்த பிறகுதான் அந்த வித்யாவோட குடும்பம் இருக்காங்க இல்லையா, ஹரியோட மனைவி, அவங்களோட குடும்பமும் அவங்களுடைய மனைவியும் எல்லாருமே வந்து இங்கே வீட்டுக்கே வந்துடுறாங்க. அந்த துக்க நிகழ்வு நடந்த வீட்டுக்கே. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு எல்லாருமே ஓன்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அழுதுட்டு இருக்கும்பொழுதே ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டிருக்குங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ஹரியை வந்து அவங்களுடைய அப்பா அம்மா வந்து ஆசாசையா தத்தெடுத்து வளர்த்தாங்க இல்லையா, கடைசி நேரத்தில் கூட அவனோட பொண்டாட்டியை வந்து பார்க்க விடாம பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தம்பிக்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் ஒரு சமயத்துல வந்து ஓஞ்சு போய் அந்த அழுகையில இருந்திருக்காங்க இல்லையா, இறுதி சடங்குலாம் முடிச்சுட்டு இவங்க வந்து ஆளாளுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிறாங்க. அப்படி இறுதி சடங்கு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்கு பிறகு இந்த வித்யாவோட அப்பா இருக்கார் இல்லையா, ஈஸ்வரியோட தம்பி, அவர் வந்து இந்த ஹரியோட அப்பா அம்மாவை வந்து போய் பார்க்க போயிருக்காருங்க. என்ன இருந்தாலும் இந்த ஹரியோட அம்மா வந்து இவருடைய அக்கா. அப்படி வீட்டுக்கு போனவர் என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய அக்கா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க, என்ன இருந்தாலுமே வந்து அது உங்களுடைய பையனா இருந்தானா நாங்க அதுக்கான பாசத்தை காமிச்சிருப்போம், ஆனா அவனே வந்து வேற யாரோ ஒரு பையன் தானே, அதுக்காக நீங்க ஏன் இவ்வளோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவன் என்ன வேணும்னேவாக இது பண்ணா, அவனா தானா தானே ஹோட்டலில் சாப்பிட முடியாமல் சாப்பிட்டு இப்படி உடம்பு முடியாமல் செத்து போனா, இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னா, என்ன இருந்தாலும் நம்மளோட தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட இந்த ஹரியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, உன்னோட மருமகனை போய் பாடுறா, அந்த ரூமுக்குள்ள தானே அவன் இருந்திருப்பாரு, அவரோட ரூம்ல அவனோட ட்ரெஸ் எல்லாமே அப்படியே தான்டா இருக்கு, அவன் இங்கேயே இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுதுடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையை பிடிச்சி அவருடைய ரூமுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி ரூமுக்கு கூட்டிட்டு போய் உள்ள போய் உட்கார்ந்தவர் தாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து ஏதோ ஒன்று அப்நார்மலாக தோணிருக்குங்க. உடனே என்ன பண்றாருன்னா, படபடப்பா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு நான் வீட்டுக்கே கிளம்புறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வீட்டுக்கே கிளம்பி வந்திருக்காருங்க. அப்படி இந்த ஹரியோட வீட்டுக்கு போயிட்டு இவருடைய வீட்டுக்கு போனதுக்கு பிறகு தாங்க இவருடைய வாழ்க்கையில் அமானுஷ்ய புயலை வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த நிகழ்வுலாம் நடந்து ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இந்த வித்யாவோட அப்பா இருக்காரு இல்லையா, அவங்களுடைய வீட்டுல வந்து எப்பயும் போலாங்க இருந்திருக்காரு. ஆனா அவருக்கு வந்து அப்நார்மலாவே தோணி இருக்குங்க. யாரோ பக்கத்துல இருக்கிற மாதிரியும் வயிறு வலிக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி தோணி இருக்குங்க. உடனே அவங்களோட மனைவி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்குதுமா, என்னன்னு தெரியல, யாரோ கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அவங்களுடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்க டயர்டா இருப்பீங்க போல, அதனால நீங்க வந்து அதுக்கான மெடிசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நடந்துட்டு இருக்கையில கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய மனைவிக்கு பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அன்றைய இரவே நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு பிறகு இந்த வித்யாவோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தனியா ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அவங்களுடைய மகள் இருக்காங்க இல்லையா வித்யா, அவங்களும் அவங்களுடைய குழந்தையும் ஒன்றா இருக்க மாதிரி இன்னொரு தனியா ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அந்த சமயத்துல நள்ளிரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி இருக்குங்க தோராயமா. அந்த நேரத்துல இந்த வித்யாவோட அம்மாவுக்கு ஏதோ ஒண்ணு முணுங்கல் மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. உடனே வந்து இந்த தூக்கத்துல இருந்து லைட்டா கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. அப்படி பார்த்தா கட்டில் ஏதோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுக்குங்க. என்னடா அது கட்டில் ஏதோ ஆடுற மாதிரி இருக்குது, பக்கத்துல இருக்க தன்னுடைய கணவர் எதுவும் இறங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மெல்ல அப்படி திரும்பி பாக்குறாங்க. அப்படி திரும்பி பார்த்தா அவங்களுக்கு வாழ்நாள்ல நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கணவர் பக்கத்துல இருக்காரு இல்லையா, அப்படியே இப்படி லைட்டா முணுங்குற மாதிரி சத்தத்தை கொடுத்துட்டு இருக்காருங்க. உடனே கொஞ்சம் அப்படி கொஞ்சம் பேக்ல வந்து இப்படி பாக்குறாங்க. அவருடைய நெஞ்சுக்கு மேல ஒரு நபருங்க கரிய உருவங்க அப்படியே மேலே ஏறி டிங்கு டிங்குன்னு குதிச்சுட்டு இருக்குங்க. யாரா அது இந்த நேரத்தில் எப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீரோ வால்ஸ் தாங்க போட்டிருப்பாங்க. அந்த ஜீரோ வால்ஸ் கிட்ட கையை கொண்டு போலான்னு போறாங்க. ஆனா அவங்களுடைய கையெல்லாம் கட்டி போட்ட மாதிரி அந்த கையை கொஞ்சம் கூட நகர்த்த முடியலங்க. மறுபடியும் அந்த உருவம் நிற்கிற இடத்துக்கிட்ட அப்படி உத்து பாக்குறாங்க. அப்படி விகாரமா அந்த கரிய உருவம் இவங்களை முறைச்சு பார்த்துட்டே இருந்தது. அப்படியே தெங்கு திங்குன்னு அவருடைய நெஞ்சு மேலேயே இருந்துகிட்டு அப்படி ஏறி குதிச்சுட்டு இருக்குதுங்க. உடனே இந்த வித்யாவோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, யாருடா இது, என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்காங்க, யார் இப்படி இந்த இடத்துல வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏ அப்படின்னு சத்தம் போட்டுருக்காங்க. இதை கேட்ட அந்த உருவத்துக்கு வந்து எதிராக எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. அது செய்யக்கூடிய செயலை ஈடுபட்டுட்டே இருந்திருக்குது. உடனே இவங்க பயத்துல என்ன பண்றாங்கன்னா, ஐயோ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் அந்த உருவம் என்ன பண்ணிருக்குன்னா, ஓங்கி ஒரு மிதி மிதிச்சுட்டு அப்படியே உங்களை கிராஸ் பண்ணி அப்படி தாண்டி கீழே இறங்கி வந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு படபடன்னு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உடனே அந்த பெட்ல இருந்து இப்படி கீழே சரிஞ்சு விழுந்திருக்காங்க. விழுந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய கணவர் எப்படி இருக்காரு என்ன பண்றாரு அப்படின்றத பார்க்கவே இல்லைங்க.
அந்த உருவத்து மேலதாங்க உங்களுடைய எண்ணம் பூரா இருந்துச்சு. அது எங்க போகுது எப்படி போகுது அப்படின்றது தாங்க உங்களுடைய எண்ணம் பூரா இருந்துச்சு. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த கட்டையிலேருந்து கீழே விழுந்துட்டு அவங்க அந்த மாடி வீடு தான் அது. கீழே வந்து வீடு ஹால் இருக்குது, மேலே வந்து ரூம் இருக்குது. அந்த மாடி ரூம்ல வந்து இப்படி பார்த்துட்டு இருக்காங்க, அந்த உருவம் எங்க போகுது எப்படி என்ன பண்ணுது அப்படின்ட்டு. உடனே அந்த ரூம்ல இருந்து வெளியே இருந்த அந்த கரிய உருவம் என்ன பண்ணுதுன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல அப்படி கீழே இறங்கி போயிருக்குங்க. இதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பயப்படாம உள் மனசுல இருக்கக்கூடிய எல்லா தைரியத்தையும் வெளியே வர வச்சுட்டு அப்படியே பக்கத்திலே நகர்ந்து போயிருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுதுன்னா அந்த கரிய உருவம் என்ன பண்ணுன்னா கீழ் ஃப்ளோர்ல வந்து அவங்களுடைய மகள் மற்றும் அவங்களுடைய குழந்தை இருக்காங்க இல்லையா, அந்த ரூம்குள்ள கதவு மூடி இருக்குங்க. அப்படி அசால்ட்டா உள்ளுக்குள்ள நுழைஞ்சிருக்குங்க. இதை பார்த்துட்டு இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அப்படியே அதே இடத்துல ஆணு கத்திட்டு மயக்கம் போட்டாங்கங்க. அப்படி இந்த வித்யாவோட அம்மா ஆணு கத்திட்டு இப்படி சத்தம் போட்டு இப்படி மயக்கம் போட்டாங்க இல்லையா, அந்த சத்தத்தை கேட்டு அவங்களுடைய மகள் வித்யாவும் அவங்களுடைய குழந்தையும் முழிச்சிட்டாங்க. உடனே வித்யா என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய ரூம் கதவை திறந்துக்கிட்டு இப்படி வெளியே வந்துறாங்க. அதே சமயத்துல அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் இருந்திருப்பார் போல, அவருமே உள்ள வந்துறாருங்க. அப்படி உள்ள வந்ததுக்கப்புறம் பாக்குறாங்க அவங்களுடைய அம்மா வந்து மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. உடனே தண்ணியை தெளிச்சு விட்டு அவங்களுடைய அம்மா வந்து எழுப்புறாங்க. எழுப்புனதுக்கப்புறம் அவங்க நடந்த எந்த விஷயத்தையுமே சொல்லாம வந்து அப்படியே பேபேன்னு முடிச்சிருக்காங்க. முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா மேலே போய் பார்க்கணும் மேலே போய் பார்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. உடனே இவங்க 3 பேருமே சேர்ந்துக்கிட்டு மேல் ஃப்ளோர்ல தானே அவங்களுடைய கணவர் இருக்காரு, அவங்களுடைய ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அப்படி ரூம் போய் பார்த்தா அவங்களுடைய கணவர் வந்து அப்படியே படுத்து தான் கிடந்திருக்காரு நார்மலா. உடனே என்னங்க என்னங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு எழுப்பி விடுறாங்க. ஆனா அவர் கொஞ்சம் கூட துளி கூட அசையவே இல்லை. உடனே உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுங்க. கொஞ்சம் நெருங்கி போய் அவர் மூக்கு கிட்ட கையை வச்சிருக்காங்க, மூச்சே இல்லைங்க. அதுக்கு பிறகுதாங்க தெரிஞ்சிருக்கு அவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு, அவர் உயிரோடவே இல்லை அப்படின்ட்டு. இதை பார்த்தா வித்யாவோட அம்மாவுக்கும் அந்த வாட்ச்மேனுக்கும் பேரதிர்ச்சிங்க. என்னடா அது திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வாட்ச்மேன் வந்து என்னாச்சு ஏதாச்சுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காருங்க. ஆனா அந்த வித்யாவோட அம்மாவுக்கு தெரியும் இல்லையா, ஒரு கரிய உருவம் தான் இந்த மாதிரி வேலையில பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை யார்கிட்டயுமே சொல்லலைங்க. சொன்னா மறுபடியும் எதுவும் பிரச்சனை வந்துருமான்னு சொல்லி பயந்துக்கிட்டு அப்படியே அது வந்து ஃப்ரீயா விட்டுட்டாங்க. ஆனா அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே கால் பண்ணி அவங்களுடைய இந்த ஹரியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. அப்படி வந்த பிறகு மறுநாள் காலையில எல்லாமே விஷயம் முடிஞ்சுட்டு இறுதிச் சடங்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த துக்க நிகழ்வுக்கு வந்த அனைத்து உறவினர்களுக்குமே ஒரு பேரதிர்ச்சிங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த வித்யா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா தானே இறந்து போனது. ஆனா அவர் பக்கத்துலேயே சவப்பட்டுக்கிட்டே பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு சாதாரணமா இருந்திருக்காங்க. ஒரு துளி கண்ணுல இருந்து கண்ணீரே வரலங்க. இதை சுத்தி பார்த்துட்டு இருந்தவங்க என்னாச்சு இந்த பொண்ணு ஏன் இப்படி அழுகாம இருக்குது, அவங்களோட அப்பா தானே இறந்து போனதை கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அந்த உறவினர்களுக்குள்ளேயே வந்து ஒரு சில பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் தானே தன்னுடைய கணவர் வந்து பிரிச்சு வச்சது, அதனால தானே அவருடைய கணவர் வந்து இறந்து போனது, அந்த வேதனையிலேயே இருந்திருக்கும் போல, அதனால அவங்களுடைய அப்பா இறந்தது கூட அது அழுகலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு சிலர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு இந்த இறுதி சடங்கெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் உங்களுடைய குடும்பத்துக்கு குலை நடுங்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் பிறகு இந்த 3ஆம் நாள் காரியம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காரியம்லாம் காலையிலேயே முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைய இரவு வந்து உங்களுடைய வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உறவினர்களும் ஒரு சிலர் வந்து அங்கேயே தான் கலந்துட்டு இருக்காக வந்திருக்காங்க போல. அவங்க எல்லாருமே அங்கங்க தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த வித்யாவோட அம்மா வந்து தனியா வந்து ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய கணவர் இறந்துட்டார் அப்படின்ற துக்கத்துல. அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட நள்ளிரவு தோராயமா ஒரு 1 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இவங்களுக்கு வந்து ஏதோ தூக்கத்துல வந்து லைட்டா யாரோ வந்து எழுப்புற மாதிரி முழி தட்டிருக்குங்க. உடனே அந்த தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. பார்த்து அவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அவங்க கண்ணை முழிச்சு பாக்குறாங்களா, எதிர்த்தாப்புல இருக்க வேற யாரும் கிடையாதுங்க, இவங்களுடைய பொண்ணான வித்யா தான். இவங்களை உத்து பார்த்துட்டு இருக்குங்க. அப்படி உத்து பார்த்த பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, நான் சாக போறேன், எனக்கு வாழவே பிடிக்கல, நான் சாக போறேன் சாக போறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்குங்க. இதை கேட்டுட்டு என்னடி ஆச்சு உனக்கு இந்நேரத்தில் அப்படி பண்ணிட்டு இருக்க, ஏற்கனவே அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு, நீ வேற இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சத்தம் போட்டுருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லியிருக்குங்க. இது சத்தம் போட்டு ஆன்னு கத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த கூடியிருக்க உறவினர்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா நெருங்கி வந்துடுறாங்க. நெருங்கி வந்துட்டு அந்த பொண்ணை வந்து அப்படியே அடக்கி வந்து உட்கார வச்சுறாங்க. பக்கத்துல விபூதி எடுத்து போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அது ஒன்றும் இல்லை, பெருசாக எடுத்துக்காங்க, ஏற்கனவே உங்களுடைய அப்பா வந்து இறந்து போயிட்டாரு, அதுக்கு முன்னாடி உங்களுடைய கணவர் இறந்து போயிட்டாரு, அதனால இந்த பொண்ணுக்கு சித்தப்பிரம எதுவும் பிடிச்சிச்சு போல, ஒரு 2 நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லா இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போய் செக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகு இந்த கூடியிருக்க உறவினர்களுக்கே இது ஒரு ஆன்மா செய்யக்கூடிய வேலை தான் அப்படின்றத புரிய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து ஒரு 2 நாட்களுக்கு பிறகு இந்த உறவினர்களாம் அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பலாம், அடுத்து 16ஆம் நாள் காரியம் வரும், அந்த டயத்தில் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த வித்யான்ற பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களோட குழந்தைய கையில தூக்கிக்கிட்டு அந்த ஒரு இரவு வந்து ஒரு 9 மணி நேரம் இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் அவங்களுடைய வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு சுற்றி இருக்க உறவினர்கள் பூரா எங்கம்மா கிளம்பிருக்கா இந்நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து கிளம்புறேன்னு சொன்னது வந்து மறுநாள் காலை தான் கிளம்புறேன்னு நினைச்சிருப்பாங்க போல. ஆனால் இது வந்து இந்த பொண்ணு வந்து இப்படி நைட் நேரத்தில் கிளம்பி போயிட்டு இருக்குதே, எங்க போறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணு எந்த வார்த்தையும் சொல்லாம அப்படி அது வாட்டுக்கு விருட்டு விட்டு நடந்து போயிருக்குங்க. உடனே உங்களுடைய இந்த வித்யாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, ஏய் சொல்ற கேள்வி என்னடி பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் கேட்கறாங்களே எங்கடி போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே அந்த பொண்ணு என்ன சொல்லிருக்குன்னா, உனக்கு எதுக்கு நான் பதில் சொன்னோம், நான் என்னுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே உங்களுடைய எல்லாருக்குமே பேர் அதிர்ச்சிங்க. என்னம்மா சொல்லுது, நீ தானே அந்த பொண்ணோட அம்மா, அப்படி மாத்தி பேசிட்டு இருக்குது, வேற யார் அப்பா அம்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருமே கேள்விங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணு நடக்கக்கூடிய அந்த இடத்தையே ஃபாலோ பண்ணி போறாங்க. அந்த பொண்ணு வேற எங்கேயும் போலாங்க, கிட்டத்தட்ட 2-3 ஏரியாவை தள்ளி உங்களுடைய அந்த ஹரியோட அப்பா அம்மா இருந்திருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கு தாங்க போயிருக்குது. அப்படி அவங்களுடைய வீட்டுக்குள்ள பக்கத்துல போய் நெருங்கி போனதுக்கப்புறம் அந்த குழந்தையை தூக்கி அந்த வீட்டு வாசல் முன்னாடி வச்சுறாங்க. வச்சதுக்கப்புறம் அந்த வித்யான்றவங்க என்ன பண்றாங்கன்னா, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்தா அவங்களுடைய அப்பா அம்மா என்னம்மா ஆச்சு, ஏமா அப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்றாங்க. உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, இப்படி போயிட்டேனம்மா, இப்படி யாருமே இல்லாம அனாதையா போயிட்டேனம்மா அப்படின்னு சொல்லி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஏங்கி அழுக ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க, இது வந்து நம்மளுடைய மருமகள் கிடையாது, மருமகள் உடம்புல இருக்கக்கூடிய நம்மளோட பையன் தான் அப்படின்ட்டு. அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சமயத்தில் அவங்களுடைய குரல் வந்து சாதாரணமா இல்லையாங்க, அவங்களுடைய பையன் ஹரி பேசினாருன்னா எப்படி இருக்கும், அதே குரல்ல தாங்க இருந்திருக்குது. இதை பார்த்துட்டு இருந்தவங்க சுத்தி இருக்க எல்லா உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சிங்க. உடனே ஹரியோட அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, நீ யாருன்னு எனக்கு தெரியுதுப்பா, நீ எதுக்கு பாப்பா வந்திருக்க, அதான் எங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு நீ போயிட்டீலப்பா, என்னப்பா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இந்த வித்யாவோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிச்சு போல. உடனே இந்த ஆன்மா என்ன சொல்லுது அப்படின்னா, நான் உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்தேன், நான் தானா சாகலை, என்னை கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. இதை கேட்டு சுத்தி இருக்கவங்களுக்கு பூரா அப்படியே அதிர்ச்சிங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு மீறி அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மானால பேச முடியலங்க.
இந்த சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து வேற ஒரு வழியில தான் நம்ம சரி பண்ண முடியும், என்ன காரணம் நம்ம தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு இவங்களுக்கு தெரிஞ்ச விழுப்புரத்திலே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு நபர்கிட்ட வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போன பிறகு அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து உங்களை இந்த நித்யா அப்படின்ற அந்த பொண்ணை வந்து முன்னாடி உட்கார வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ஆன்மா சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு உங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருக்குமே அப்படியே வேர்த்து விட விட ஆரம்பிச்சிருச்சுங்க. உடனே அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, என்னோட மாமியாவை என் முன்னாடி வந்து நிக்க சொல்லு, அப்பதான் நான் சொல்லுவேன் அப்படிங்குதுங்க. உடனே இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்றாருன்னா, ஒழுங்கா இங்க வந்து நில்லுமா, நின்றாதான் அந்த ஆன்மா அவங்ககிட்ட பேச முடியும்னு சொல்லுது, அப்பதான் அது சொல்லணும்னு நினைக்கிறது கூட சொல்லும் அப்படின்னு சொன்னோடனே அந்த அவங்களுடைய இந்த வித்யாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அப்படி பயத்தோட முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்படி நின்றதுக்கு அப்புறம் அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, ஒழுங்கா நீயே சொல்லு, நானா செத்தேனா இல்ல உங்களால தான் நான் செத்தேனா, அதுக்கு காரணம் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே உங்களுடைய மாமியா வந்து அப்படி திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. சுத்தி இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே அப்படி முறைச்சு பார்த்துருக்காங்க. அந்த ஆன்மா வந்து சும்மா சொல்லாதே, உண்மையை தானே சொல்லுவோம், பக்கத்துல சாமி வேற இருக்குது, எப்படி போய் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே தகச்சு போய் பார்த்துருக்காங்க. அப்படி ஆனா அந்த வித்யாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எந்த வார்த்தையுமே சொல்லாம அப்படி திரு திருன்னு முடிச்சுட்டே தாங்க இருந்திருக்காங்க தொடர்ந்து. உடனே அந்த ஆன்மா இருக்கக்கூடிய அந்த வித்யாவோட உடம்புல இருக்கு இல்லையா, அது மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்லுதுன்னா, ஒழுங்கா நீ சொல்லிடு, இல்லைன்னா நான் உன்னுடைய கணவரை போட்டு தள்ளின மாதிரி உன்னையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுதுங்க. இதை கேட்டுட்டு அந்த எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய வித்யாவோட அம்மாவுக்கு அப்படியே பயத்தை நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகுதாங்க அவங்க சொல்ற விஷயத்த சொல்லவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு சுத்தி இருக்க எல்லாருக்குமே திகச்சு போயிட்டாங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னுடைய சாவுக்கு வந்து வேற யாரும் காரணம் கிடையாது, என்னுடைய கணவர் தான் அப்படிங்குதுங்க. இதை கேட்டுட்டு சுத்தி இருக்காங்க இல்லையா பார்த்தீங்களா, அவங்க புறமே கேட்கறாங்க, என்னம்மா சொல்ற, உளறிட்டு இருக்க, உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு கேட்கறாங்க. உடனே அந்த வித்யாவோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இவனுடைய இந்த பையனோட சாவுக்கு வேற யாரும் கிடையாது, என்னுடைய கணவர் தான் காரணம், அவன் தான் அப்படி செய்வனை செஞ்சு இந்த மாதிரி ஆக்கிட்டான். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கணவர் மனைவி வந்து பாசமா காதலிச்சு ஒன்னா தானே இருந்தாங்க, அவங்க இப்படி பிரிஞ்சு போனதுக்கான காரணமும் என்னுடைய கணவர் தான், என்னுடைய மகளுக்கு எங்களுடைய சொல் பேச மட்டும் கேட்கணும், வேற யார் பேசுறதுன்னு கேட்கக்கூடாதுன்ற மாதிரி சின்னதா ஒரு செய்வனை செஞ்சுட்டு என்னுடைய மருமகனுக்கு வந்து கொஞ்சம் பெருசாவே செய்வனை செஞ்சு வச்சுட்டோம். அதை விட்டு என்னுடைய மருமகன் வந்து மீண்டு வரக்கூடாது, கைகால் உடம்புலாம் முடமா போயிடணும், என்னுடைய மகளை வந்து அவன் விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம், அதனாலதான் இவன் வந்து இப்படி உடம்பு முடியாமல் நோய்வாய்ப்பட்டு இப்படி இறந்து போனான் அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லுதுங்க. இதை கேட்ட எல்லாருக்குமே அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னமா சொல்லிட்டு இருக்க, இது நீ சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போய் பாக்குறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்க அடுத்த நிமிஷமே அந்த வித்யாவோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்லுதுங்க. இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், இது வந்து எனக்கு தெரிஞ்சு சந்தேகப்பட்டதுனாலதான் என்னுடைய மனைவி கிட்ட வந்து நான் சொன்னேன், ஆனா அவளுக்கு நீங்க செய்வனை செஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா இப்ப வரைக்கும் தெரியாது, அதனாலதான் அவளுக்கே நான் சொல்றது வந்து புரியல போல, அந்த அளவுக்கு உங்க மேல பாசம் வச்சுட்டு நான் சொல்றது எதுவுமே நம்பல, என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுங்க. அதன் பிறகு இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, சரி நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, அப்ப அவங்களுடைய கணவரை வந்து கொண்டது நீதானா அப்படின்னு கேட்கறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த ஹரியோட ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, ஆமா நான் தான் கொண்டேன், அவனை தான் நெஞ்சிலேயே மிதிச்சு மிதிச்சு நான் கொடூரமா கொண்டேன், இதோட என்னை விட்டுருந்தீங்கன்னா இவளே நான் கொண்டிருப்பேன், அதுக்குள்ள என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்றாருன்னா, அந்த ஆன்மா இருக்கக்கூடிய அந்த வித்யாவோட உடம்புல இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட வந்து ஹரிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாருங்க.
சரி, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, நீ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை வாங்கிட்டு இந்த பொண்ணோட உடம்பை விட்டுட்டு போயிரு, இல்லைன்னா உன்னுடைய மனைவியை நீயே உன்னால் இருக்க விட முடியாத அளவுக்கு அந்த பொண்ணு வந்து இறந்தே போயிருப்பா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பொண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹரியோட ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, என்னுடைய சாவுக்கு காரணமா இருந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளை நான் போட்டு தள்ளிட்டேன், இன்னும் ஒரு ஆள் தான் உயிரோட இருக்கா, அவளை வந்து நான் போட்டு தரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய மனைவிக்காக தான் விட்டுட்டு போகணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், ஆனால் சாதாரணமாக விட்டுட்டு போக மாட்டேன், அவளுக்கு வந்து சரியான தண்டனை நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லுதுங்க. உடனே அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து நீ என்ன தண்டனை கொடுக்கணும்னு சொல்லு, அதை நான் இப்பயே நிறைவேற்றுறேன் அப்படின்றாங்க சிரிச்சுக்கிட்டேன். உடனே இந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, என்னுடைய அப்பா அம்மாவை என் கண்ணு முன்னாடி வர சொல்லுங்க அப்படின்றதுங்க. உடனே இந்த தத்தெடுத்து வளர்த்தாங்க இல்லையா ஈஸ்வரி மற்றும் கண்ணன், அவங்க வந்து பக்கத்தில் நெருங்கி வந்துட்டு ஊன்னு அழுகுறாங்கங்க. என்னடா நீ என்னடா அப்படி பண்ணிட்ட, நீ இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம்டா அப்படின்றாங்க. உடனே அப்பா அம்மா என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து சாப்பாடு சரியில்லாமலாம் சாகல, இவளுக்கு தான் என்னை செய்வனை செஞ்சு இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க, என்னுடைய பிள்ளையையும் என்னுடைய மனைவியும் பிரிச்சு வச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுருக்காருங்க. அவங்களுடைய காலிலே அப்படி விழுந்துட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காருங்க. அப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்த அந்த ஹரி அப்படின்ற ஆன்மா திடீர்னு ஏன் அப்படின்னு கத்திக்கிட்டு அவங்களுடைய அப்பா அம்மாவை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லிருக்குங்க. அப்படி என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கு செஞ்ச பாவத்துக்கான தண்டனை வந்து நான் ஒரு தண்டனை நான் நிறைவேற்றிட்டேன், ஆனா இன்னொரு தண்டனை வந்து உங்களால நான் நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். எதிர்த்தாப்புல இருக்கா பாத்தியா என்னோட மாமியா, அவளை வந்து நீங்க ரெண்டு பேரும் செருப்பால் எடுத்து மாறி மாறி அடிக்கணும் அப்படின்னு இருக்குதுங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலைங்க, தன்னுடைய தம்பியோட மனைவி தான் அப்படின்னு யோசிக்கவே இல்லை. என்ன இருந்தாலும் உங்களுடைய பையனே இறந்து போயிட்டான் அப்படின்றதுனால உடனே காலில் இருக்க செருப்பை கழட்டிட்டு அந்த எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த வித்யாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க போய் ஓங்கி யார யாருன்னு அரைஞ்சு விட்டுறாங்க. அப்படி அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த வித்யாவோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, என்னை மன்னிச்சிருப்பா, என்னுடைய கணவர் செஞ்ச எல்லாத்துக்குமே நான் உடஞ்சி ஆயிட்டேன், இப்போ என்னுடைய மகளும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, என்னுடைய மகளோட உடம்புல இருக்க நான் செய்வினை வந்து எப்பயோ முறிச்சாச்சு, ஆனா உன்னுடைய செய்வினை நாங்கள் முறிக்கவே இல்லை, அதனால தான் நீ இறந்து போயிட்ட, நான் அடி வாங்கியுமே நான் திருந்த மாட்டேன், என்னை கொன்று அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருக்குங்க. அதன் பிறகு அந்த ஆன்மா என்ன சொல்லியிருக்குன்னா, உன்னை கொல்றதே பாவம் டி, அதுக்கான தண்டனை நீ தானா உன் கடவுளே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லுதுங்க. உடனே அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, அதுதான் நீ கேட்டதை நாங்கள் கொடுத்துட்டோம்ல, வேற என்ன உனக்கு வேணும்னு சொல்லு, இந்த பொண்ணை விட்டு உடம்பு விட்டு கிளம்பி போயிருன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, அப்படியே அழுதுகிட்டே ஒரு விஷயத்த சொல்லுதுங்க. என்னுடைய குழந்தைய வந்து ரொம்ப நாளா நான் தொட்டு ரொம்ப நாளாச்சு, அந்த குழந்தைய வந்து நான் தூக்கி முத்தம் கொடுக்கணும் அப்படின்னுதுங்க. உடனே இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய இந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அந்த குழந்தைய தூக்கி நீ உன் கையிலே தூக்கி வச்சுக்கோ, தூக்கி வச்சுட்டு முத்தம் கொடுத்து நீ இப்படி கிளம்பி போயிரு அப்படின்றாங்க. உடனே இந்த ஹரியோட ஆன்மா என்ன பண்ணுதுன்னா, வித்யாவோட உடம்புலான இருக்குது, அவங்களுடைய குழந்தைய அப்படி கையில வாங்கி அப்படி தூக்கி ஆசையாக ஒரு முத்தம் கொடுத்துட்டு அவங்களுடைய அப்பா அம்மா கையிலேயே கொடுத்துட்டுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்த அந்த ஆன்மா வந்து அப்படியே சத்தியவாக்கா கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருதுங்க. அப்படி இந்த ஹரியோட ஆன்மா இந்த வித்யாவோட உடம்புல விட்டுட்டு இப்படி வெளியேறி போன பிறகு என்ன பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனைவி வந்து மயக்கம் போட்டு விழுந்தவங்க கொஞ்ச நேரத்தில் வந்து முழிச்சிடறாங்க. முழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உடம்புல ஏற்கனவே செஞ்சிருந்தாங்க இல்லையா செய்வினை, அது வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய அம்மாவும் உங்களுடைய அப்பாவும் வந்து முறிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய பொண்ணுக்கே வந்து செஞ்சு வச்சிருக்கோம், அவனுடைய கணவர் இறக்குறவர் இருந்தாங்க அந்த செய்வினை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த செய்வினை வந்து முடிச்சிட்டாங்க போலங்க. உடனே இந்த ஆன்மா உடம்புல இருந்தது, அது பேசினது வச்சது வந்து ஒரு விதமா வந்து உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்குங்க. இப்படி புரிய ஆரம்பிச்சதுக்கு அடுத்த நிமிஷமே வந்து ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய அம்மா கிட்ட போய் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க.
என்னடி இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னுடைய கணவனையே வந்து பிரிச்சு வச்சிட்டீங்க, எங்களுடைய அன்பு உங்களுக்கு புரியாதா, எங்களை விட உங்களுக்கு வந்து இந்த ஜாதி சமூகம் அப்படின்றத உங்களுக்கு முக்கியமாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே அவங்களுடைய அம்மா வந்து இறுக்கி பிடிச்சிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்களுடைய அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருமா, செஞ்ச பாவத்துக்கு தான் அவர் வந்து மேலே போயிட்டாரு, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. ஆனால் அவங்களுடைய மகள் இருக்காங்க இல்லையா வித்யா, என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஹரியோட அப்பா அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்கங்க. போன பிறகு அவங்களுடைய குழந்தையும் தூக்கிட்டே போயிட்டாங்க. இனிமேல் நான் உன் கூட வாழ மாட்டேன், இனிமேல் என் வீடு எல்லாமே இதுதான், என்னுடைய கணவர் இருந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஹரியோட அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கங்க. இப்போ வரைக்கும் அங்கே தான் இருக்கிறாங்களாமா. அதன் பிறகு இந்த சம்பவம்லாம் நடந்து கிட்டத்தட்ட 2015 இறுதி காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வித்யாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அடிக்கடி வந்துட்டு அவங்களுடைய மகளை வந்து என்னை மன்னிச்சிருமா மன்னிச்சிருமான்னு அழுதுகிட்டே இருந்ததுனால இந்த ஹரியோட அப்பா அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு மேலே அவங்க வந்து கெஞ்ச விடாத, உங்களுடைய அப்பா செஞ்ச பாவத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ உடந்தையாக இருந்து தப்பு பண்ணிட்டாங்கம்மா, அவங்களை ஏற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே ஒன்றாதாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா. கிட்டத்தட்ட 2013 காலகட்டத்தில் இந்த 2015 காலகட்டம் வரைக்கும் என்னுடைய நண்பர் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட குடும்பத்துக்கும் எங்களுடைய ஏரியா மக்களுக்கும் வந்து ஒரு பெரிய சோகமான ஒரு நிகழ்வு தான் பிரதர், இதை வந்து நான் கொஞ்சம் கூட மாறாமல் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த மின்னஞ்சலை அனுப்பியிருக்காருங்க அந்த நடராஜன் அப்படின்றவர். இந்த மின்னஞ்சலை அனுப்பிய நடராஜனுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான நிகழ்வுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அப்சர்.